Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் இப்போது இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மனிதகுல விரோதியான, போர் குற்றவாளியான, உலகில் வாழுவதற்கே தகுதியற்றவனான, மிருக வெறி பிடித்தவனான, சிறு குழந்தைகளுடைய இரத்தத்தால் தன்னுடைய இரத்த கரைகளால் தன்னுடைய கையை நனைத்திருக்கக்கூடிய கொடியவனான நெத்தன்யாகு அமெரிக்காவினுடைய செனட் சபையில, அந்த மேல் சபையில பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த பேச்சில் அவன் சொல்கிறான், எனது வெற்றியை உறுதி செய்வதற்காக எனது நெருக்கடிகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து என்னை விடுவிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய அமெரிக்காவை நோக்கி நான் வந்திருக்கிறேன். எனது வெற்றியை உறுதி செய்யவும் அமெரிக்கா என்னோடு இருப்பதை உறுதி செய்யவும் தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். முதல்ல ஒரு விஷயம் என்னவென்றால், உள்நாட்டுல போர் நடக்குகின்ற பொழுது உள்நாட்டுல அவன் பிரதமராக எந்த நாட்டில் இருக்கிறானோ அந்த நாட்டினுடைய முக்கிய நகரங்கள் ஹைஃபா அழிந்து கொண்டிருக்கிறது, ஈலா அழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய ஒவ்வொரு நகரங்களில் வாழக்கூடிய மக்களும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா நகரங்களிலும் சதா சைரன் ஒலிகள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நிம்மதியை அவைகள் தொலைத்துக் கொண்டிருக்கிறது. பதுங்கு குழிகளை நோக்கியும் விமான நிலையங்களை நோக்கியும் அந்த மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இவ்வளவு நெருக்கடியில தன் நாடு இருக்குகின்ற பொழுது ஒருவன் நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு வாரான்னாக்கா அந்த அளவிற்கு அவனுக்கு நெருக்கடிகள் இருக்கிறது, அந்த அளவுக்கு அவனுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. பிச்சை எடுப்பதற்காக, ஆயுத பிச்சை எடுப்பதற்காக, பொருளாதார பிச்சை எடுப்பதற்காக, ராணுவ பிச்சை எடுப்பதற்காக இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயும் யாரு நெத்தன்யாகு என்பவன் அமெரிக்காவிற்கு வந்திருக்கிறான். அவனுடைய அந்த அமெரிக்க முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பார்கள். அது மாதிரி அவனுடைய அந்த அமெரிக்க பயணத்தினுடைய ஆரம்பமே கோணலாகத்தான் அமைஞ்சது. அவன் தன்னுடைய இது நாட்டினுடைய ஏர்போர்ட்டுக்கு வருகிறான் அமெரிக்காவுக்கு பறப்பதற்காக. அந்த நாட்டினுடைய உள்நாட்டு ஏர்போர்ட்டிலேயே, விமான நிலையத்திலேயே அவனுடைய குடிமக்கள் அவனை முற்றுகையிடுகின்றார்கள். எங்களுக்கு போர் நிறுத்தம் வேண்டும், எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு தர வேண்டும், எங்களுடைய பணைய கைதிகள் செத்து கொண்டிருக்கிறார்கள், மாதங்கள் 10 கடந்து விட்டது, எங்களுடைய பணைய கைதிகளை மீட்பதற்காக வேண்டித்தான் நான் போர் செய்கிறேன் நீ சொன்னான். ஆனால் இன்னைக்கு வரையிலும் ஒருவர் சிலர்களை உன்னால் கொலை செய்ய முடிந்ததை ஒழிய முறையாக யாரையும் என்னால் செய்ய முடியல, மீட்க முடியவில்லை. அப்ப அந்த பணைய கைதிகளை மீட்க வேண்டும், அதற்காக எங்களுக்கு போர் நிறுத்தம் வேண்டும், அதற்காக உடனடி போர் நிறுத்தத்தை தவிர வேற வழி இல்லை என்று அந்த விமான நிலையத்திலேயே அவனை முற்றுகையிட்டு அவனுக்கு நெருக்கடி கொடுத்து அவனை செருப்பை கொண்டு அடிக்காத குறையாக செய்து அங்கிருந்து அவன் புறப்பட்டு எங்க வரான்? அமெரிக்காவுக்கு வரான். அமெரிக்காவுக்கு வந்த பிறகு அமெரிக்காவுடைய ஏர்போர்ட்டிலேயே அமெரிக்கர்கள் என்ன செய்றாங்க, குழுமி நின்று அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எங்கே வந்தாய்? சிறுவர்களுடைய ரத்தங்களால உன்னுடைய கரங்கள் நனைந்திருக்கிறது, பெண்களுடைய ரத்தங்களால உன்னுடைய கரங்கள் நனைந்திருக்கிறது. இந்த இரத்த கரை படிந்த இந்த கைகளோடு எங்கே அமெரிக்காவிற்கு எதிர்க்கு வந்தாய் என்ற தோரணையில என்ற விதத்துல அங்குள்ள மக்கள் அவனை எந்த அளவில் இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். எந்த அளவுக்கு அவனை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி, அதாவது இது கோஷங்களையும் அந்த பேனர்களையும் செய்றாங்க வந்து பிடித்து இங்கிருந்து போகும்போதும் பிரச்சனை, அங்க போய் இறங்கியதும் பிரச்சனை. அதுக்கு பிறகு எங்க போறான்? ஹோட்டலுக்கு போறான். இப்போ ஹோட்டலுக்கு போனா ஹோட்டல்லையும் மக்கள் முற்றுகை. என்ன செய்யுது? நெத்தன்யாகு உன்னுடைய அமெரிக்க வருகையை எதிர்த்து ஹோட்டல்லையும் மக்கள் முற்றுகை. நெத்தன்யாகுவுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடாது, நெத்தன்யாகுவுக்கு பொருளாதார உதவிகள் செய்யக்கூடாது என்று அமெரிக்க அரசை வலியுறுத்தியும், அது மாதிரி இவனை எதிர்த்தும் ஹோட்டல்லையும் கடுமையான முற்றுகை போராட்டங்கள். அது மாதிரி இன்னும் சில இடங்களுக்கு செல்கிறான், அங்கும் முற்றுகை. இறுதியாக அமெரிக்க காங்கிரஸ்ல, அமெரிக்க செனட் சபையில பேச மாறான். செனட் சபையை சுற்றி மக்கள் முற்றுகையிட்டு என்ன செய்றாங்க, அவனுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலர்கள் செனட் சபைக்கு உள்ள போயே என்ன செய்றாங்க, போராட்டம் நடத்துகின்றார்கள். நேரடியாக முகத்துல காரி துப்புவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி அமெரிக்க மக்கள் நெத்தன்யாகுடைய முகத்துல காரி துப்பியும் கூட கொஞ்சம் கூட வெட்கமும் மானமும் சூடும் சுரணையும் இல்லாமல் அந்த மக்களிடம் சென்று இவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த சபையில சென்று நாங்க வெற்றி பெற போறோம், அதை சொல்ல இங்க வந்திருக்கிறேன் என்று நா கூசாம என்ன செய்யறான், பேசுவதை பார்க்க முடிகிறது. அது அந்த அமெரிக்கா, இன்னும் அந்த அமெரிக்காவுடைய விஷயத்துல நம்ம ஒரு விஷயத்தை பாராட்ட வேண்டும். அந்த அரசுகள் எப்படி இருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் ஜனநாயகம் மேலோங்கி இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தற்போதைய நிலையில அமெரிக்காவுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு ஆதரவாக, நெத்தன்யாவுக்கு எதிராக உறுதியாக மாணவர்கள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரையிலும் என்ன செய்றாங்க, உறுதியாக நிற்கிறாங்க. அந்த ஹோட்டல்களை தங்கி இருந்தானா இல்லையா, தங்கி இருந்த ஹோட்டல்ல கொண்டு வந்து பூச்சிகளை கொண்டு மொத்த மொத்தமா பூச்சிகளை கொண்டு போய் விட்டுட்டாங்க. வந்து கரப்பான் பூச்சிகள், இது மாதிரி பாம்பு பல்லிகளை எல்லாம் கொண்டு அந்த ஹோட்டல்ல கொண்டு விட்டு போராட்டத்தை நடத்துறாங்க. அதுக்கு பிறகுதான் அமெரிக்க அரசாங்கம் பார்க்குதாகா நிலைமை சரியில்லையே என்று அவனுடைய ஹோட்டலை மாத்துகிறது. அந்த ஹோட்டலை ரகசியமாக மாற்றிய ஹோட்டலையும் தேடி பிடித்து என்ன செய்றாங்க, அங்கேயும் போய் என்ன செய்றாங்க, முற்றுகையிடுறாங்க. செனட் சபையில என்ன செய்றாங்க, முற்றுகையிடுறாங்க. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்கா, செனட் சபை இருக்குல்ல, நம்ம நாட்டினுடைய ராஜ்யசபாவை, இப்போ ராஜ்யசபாவுல யாரு, துணை ஜனாதிபதி தான் ராஜ்யசபாவுடைய தலைவராக இருப்பாரு. அது மாதிரி கமலா ஹாரிஸ்ங்கிறவங்க அமெரிக்காவுடைய துணை அதிபர், அவங்க தான் அந்த செனட் சபைக்கும் தலைவர். அந்த செனட் சபையில தான் இவன் பேசுறான். ஆனா அந்த செனட் சபையில கமலா ஹாரிஸ் தலைவராக இருக்கக்கூடிய செனட் சபையில நெத்தன்யாகு பேசும்போது கமலா ஹாரிஸ் என்ன செய்யல, அந்த உரைக்கு வரவில்லை.
அந்த உரையை புறக்கணிச்சிருந்தாங்க. இப்போ அவருடைய செய்தி தொடர்பாளர் பற்றி சொல்லும் போது சொல்றாரு, ஏற்கனவே கமலா ஹாரிஸ் செஞ்சது ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகள் இருப்பதனால ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை இந்த உரையில கலந்து கொள்வதற்காக வேண்டி அதை கைவிட முடியாது என்பதனால் அவங்க வரவில்லை என்று சொன்னாங்க. அங்க வரவில்லைங்கிறது உண்மையில்லை, அவங்க புறக்கணிச்சுட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்கன்னா எலெக்ஷன் நேரம், தேர்தல் நேரம், தேர்தல் நுணுக்கங்களுக்காக வேண்டி தேர்தலை பற்றி நுட்பமாக சிந்தித்து அந்த கமலா ஹாரிஸ் இந்த இவனுடைய நெதன்யாகுடைய உரையை புறக்கணித்திருக்கிறாங்க. அது மாதிரி பல செனட் சபை உறுப்பினர்கள், சுதந்திர சிந்தனை கொண்டவர்கள், மனிதாபிமானத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய பல செனட் சபை உறுப்பினர்கள் எம்பிக்கள் இவனுடைய உரையை எழுதிறாங்க, புறக்கணிச்சாங்க. செனட் சபைக்கு இவனுடைய உரையில பங்கெடுப்பதற்காக வேண்டி செல்லாமல் இருந்ததோடு மட்டுமில்லாமல் இவனுடைய உரை, அந்த ரத்தம் தோய்ந்த கரங்களோடு வந்திருக்கக்கூடியவன், குழந்தைகளையும் பெண்களையும் கொன்றுவிட்டு வந்திருக்கக்கூடியவனுடைய உரை அமெரிக்காவினுடைய அந்த ராஜ்யசபாவில நடைபெறுவது என்பது அது ஒரு வரலாற்று களங்கமாகும், அது ஒரு வரலாற்று கரையாகும். எந்த நியாயத்தை சொல்லியும் எந்த காலத்திலேயும் இந்த கரையை என்ன செய்ய முடியாது, கழுகிவிட முடியாது என்று சொல்லி ஏராளமான செனட் சபை உறுப்பினர்கள் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆக இவைகளையெல்லாம் மீறித்தான் போய் அவங்க போய் கேவலப்பட்டு இப்படிதான் சில யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம ஏன் இந்த பொருளை போய் சிக்கிட்டோம், இப்படி நம்மளை கேவலப்படுத்துறாங்களே என்று அவன் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு எந்த அளவுக்கு வார்த்தைகளாலேயும் அந்த சூரட்டி, அதாவது அந்த பேனர்களை யாருனாலேயும் எந்த அளவிற்கு அவனை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கேவலமாக அவனை சித்தரித்து அங்கு போராட்டங்களும் கோஷங்களும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மாதிரி சீனாவில நேற்று ஒரு விஷயம் நடந்தது. பலஸ்தீனத்துல வந்து பல போராளி குழுக்கள் இருக்கிறது. எல்லா குழுக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணியை சீனா செய்கிறது. அதாவது சீனா, ரஷ்யா எது செய்தாலும் அவங்களுக்கு நன்மை இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அதுல பல நன்மைகள் இருக்கும். இப்ப அந்த உலகத்தினுடைய போக்கை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், சீனா, அது மாதிரி வந்து ரஷ்யா, ஈரான் இதோடு உள்ளவங்க எல்லாம் ஒரு பக்கம். இப்ப இந்த மாதிரி இந்த போராளி குழுக்களை எல்லாம் சீனா தன்வசப்படுத்துறதுக்கு செய்கிறது, முயற்சிக்கிறது. அந்த அடிப்படையில அந்த பலஸ்தீன போராளி குழுக்கள் அனைவர்களையும் ஒருங்கிணைத்து சீனாவில ஒரு கூட்டத்தை ஏற்பட்டிருந்த ஒரு கூட்ட மீட்டிங் இருக்கு சீன அரசு ஏற்பாடு செய்திருந்தது. அதுல பலஸ்தீனில் உண்டான ஏராளமான போராளி குழுக்களுடைய அந்த உறுப்பினர்கள் அதுல கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்ட அந்த போராட்டத்தில், அந்த மீட்டிங்ல பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு முக்கியமான முடிவாக பலஸ்தீனில் இருக்கக்கூடிய எல்லா போராளி குழுக்களும் ஒருங்கிணைந்து பலஸ்தீன் விடுதலை இயக்கம் என்ற பெயரில் நாட்டை மீட்பதற்காகவும், நம்முடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்பதற்காகவும், நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவும் ஒன்றுபட்டு நின்று போராடுவது என்ற அப்படிதான் போராடிட்டு இருக்கிறாங்க. அதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இது ஒரு முடிவை சீனாவில் நடைபெற்ற அந்த அந்த கலந்தாய்வுக்கு பிறகு, அந்த கலந்துரையாடலுக்கு பிறகு பலஸ்தீன போராளிகள் எடுத்திருக்கிறார்கள். அது மாதிரி அந்த போராளிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து அரசை எங்க நிறுவ வேண்டும் என்றும், அந்த அரசைக்கு இந்த எல்லா போராளி குழுக்களும் அதனுடைய அங்கமாக இருக்க வேண்டும் என்றும் ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த கலந்துரையாடலுக்கு பிறகு சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில, அந்த மத்திய கிழக்கில் அமைதி வேண்டும், மத்திய கிழக்கினுடைய அமைதி பலஸ்தீனத்தில் அமைதி வராம சாத்தியம் இல்லை, மத்திய கிழக்கினுடைய மைய பிரச்சனை என்பதே இந்த பலஸ்தீன் பிரச்சனை தான். இந்த பலஸ்தீன் பிரச்சனைக்கு நியாயமான நீதத்துடனான ஒரு தீர்வு எட்டப்படாத வரையிலும் மத்திய கிழக்கில் நம்ம அமைதியை செய்ய முடியாது, கற்பனை செய்து பார்க்க முடியாது. எனவே இந்த போராளி குழுக்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது, அவர்களுடைய போராட்டங்கள் நியாயமானது, அவர்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு செய்தியை இந்த கலந்துரையாடலுக்கு பிறகு வெளியிட்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இப்படி அமெரிக்காவில் ஒரு அரசியல் நகர்வு, சீனாவில் இன்னொரு அரசியல் நகர்வு என்று இந்த பலஸ்தீனை மையமாக கொண்டு உலகெங்கும் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளின் ஒரு பகுதியாக சீனாவிலும் அமெரிக்காவிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில உள்நாட்டிலேயும் போர் செய்கிறது கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. உள்நாட்டில் அந்த இஸ்ரேலிய விமானங்கள் அப்பாவிகள் மீது குண்டு போடுவது அது நிற்கவில்லை, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி போராளிகளும் எங்கெல்லாம் இந்த வீரர்கள் சிக்குகிறார்களோ அங்கெல்லாம் அவர்களை வெற்றி செய்வதற்கு என்ன செய்யல, தயங்கல்ல. சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் இருந்தாலும், பஞ்சத்திலேயும் பட்டினியிலேயும் உங்கள் இருந்தாலும் இந்த போர்ல அவங்க கொஞ்சம் கூட என்ன செய்யல, விட்டு கொடுக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பினுடைய ஒரு தலைவர் சொல்லும் போது சொல்லாரு, இந்த எதிர்ப்புங்கிறது, இவர்களை எதிர்ப்பது என்பது மார்க்க கடமை, கட்டாயமாக இருக்கிறது. எங்கள் வீடுகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான், எங்கள் வழிபாட்டு தலங்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான், அப்ப இவனை எதிர்க்காமல இருக்க முடியாது. எதிர்த்து போரிடுவது வந்து அது ஒரு மார்க்க கடமையாக இருக்கிறது. அதை நாங்க செய்வோம், செய்து கொண்டே இருப்போம், விடுதலை பெரும் வரையிலும் செய்வோம் என்று அவர் சொல்றாரு. அந்த அடிப்படையில் இந்த பலஸ்தீனத்துல வந்து பல பகுதிகளில் கஸ்ஸாம் வீரர்களும் சராயல் குதுஸ் வீரர்களும் பல்வேறு தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கான் யூனுஸினுடைய கிழக்கு பகுதியில் உண்டான அந்த பானி சுஹைலா என்ற ஒரு இடம், இந்த இடத்துல வந்து ராணுவ வாகனம் ஒன்றை குறிவைத்து தாக்கி அந்த ராணுவ வாகனம் தாக்கப்பட்டு நின்ற பிறகு அதை தீ வைத்து கொளுத்தி இருப்பதாகவும், அதிலே பல வீரர்கள், இஸ்ரேல் வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும், சிலர்கள் இறந்ததாகவும் ஒரு செய்தியை கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி பெத்லகம் என்ற அந்த இடத்துக்கும் பக்கத்துல அர்டாஸ்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு ராணுவ வண்டியை, ராணுவ வாகனத்தை அந்த பகுதியில் உள்ள போராளிகள் குறிவைத்து தாக்கி அழித்ததையும், அதை விட்டுவிட்டு உயிர் தப்பித்தால் போதும் என்று இஸ்ரேலிய வீரர்கள் ஓடிய ஒரு செய்தியும் வருகிறது. அது மாதிரி அதே பலஸ்தீனில் அந்த ரஃபாவுடைய பகுதியில 2 யாசீன் செல்களை கொண்டு அல்லது கையால் எறியக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு நாங்கள் இஸ்ரேலுடைய பெருமைக்குரிய தொழில்நுட்பமாக இருக்கக்கூடிய மெர்குவா டேங்கு ஒன்றையும் அது மாதிரி D9 ராணுவ புல்டோசர் ஒன்றையும் அழித்திருப்பதோடு அதை பராமரித்துக் கொண்டிருந்த வீரர்களையும் அழித்தோம் என்ற ஒரு செய்தியை கஸ்ஸாம் செய்கிறது வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி நாபுலூஸ்னு ஒரு நகரம், இது மேற்கு கரையில் இருக்குது. இந்த நாபுலூஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய செக் பாயிண்ட், செக் போஸ்டுகளை எல்லாம் நெருப்பிட்டு கொளுத்திவிட்டு அங்கிருந்த ராணுவ வீரர்களை அங்குள்ள இளைஞர்கள் அடித்து விரட்டிய ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா தன்னுடைய பணியை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறது. இன்று நடத்திய தாக்குதல்கள்ல பல இடங்களில் அந்த இஸ்ரேலுடைய ரேடார்களை எல்லாம் குறிவைத்து தாக்கி அழித்திருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அது மாதிரி இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. அவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் நாம் தருவோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் நமது பதிவுகளை பகிருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.